திரு வாஞ்சிநாதன், மதுரையை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு இது. ஒரு எம்பி எம்எல்ஏ மேலே சென்றார்கள், அங்கே வந்து அசைவம் சாப்பிட்டார்கள் என்பது குற்றச்சாட்டாக சில நாட்களுக்கு முன்னாடி லேசாக புகைஞ்சது. அந்த எம்பி வந்து மறுத்தார், ராமநாதபுரம் எம்பி, நான் மேலெல்லாம் அசைவம் சாப்பிடலை, அப்படி நிரூபித்தால் நான் எம்பி பதவி விட்டே கூட விலகுகிறேன் என்றெல்லாம் கூட அவர் சொன்னார். மதுரையை சுற்றி திருப்பரங்குன்றத்தை சுற்றி இதுவரை நடந்த விஷயம் என்ன? இதுவரை பல வழக்குகள் இது சம்பந்தமாக போடப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சட்டபூர்வமான நிலையும் என்ன சார்?
அதாவது திருப்பரங்குன்றம் மலை மதுரைக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு மத நல்லிணக்கத்துக்கான முன்மாதிரியான மலை. அந்த மலையில் சங்க இலக்கியத்தில் பாடப்பட்ட பரங்கிரிநாதர் சில கோ கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பான சமண சிற்பங்கள் அங்கே இருக்குது. அடுத்து இஸ்லாமிய சிக்கந்தர் பாதுஷா தர்கா இருக்குது. இப்படி சைவம், தமிழ் கடவுள் குறிஞ்சி கடவுளான முருகன், சமணம், இஸ்லாம், இப்படி நான்கு மதங்கள் சங்கமித்து ஒரே இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் வழிபாடும் நடத்தக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்திற்கான அற்புதமான இந்தியாவுக்கே முன்மாதிரியான இடம் திருப்பரங்குன்றம் மலை. ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக இது எல்லாமே இருக்குது. ஆனால் எந்த பிரச்சனையும் இதுவரை வந்ததே கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனையை இவங்க வந்து கிளப்புவாங்க, அந்த மலை மேலே நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்ற போகிறோம் என்று ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. அங்கே கூட அந்த எல்லைக்கல்ல சர்வேக்கல்ல தான் போய் ஏற்றணும்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இருபது வருஷம் இந்து முன்னணி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் உள்ளூரிலிருந்தோ மதுரை மக்களிடமிருந்தோ ஒரு ஆள் கூட அதுக்கு ஆதரவு கிடையாது. அந்த பிரச்சனை ஒன்றும் எடுக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருகிறது. தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியையும் மேலூர் தொகுதியையும் பாஜக குறிவைக்கிறாங்க. இப்போ அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த பிரச்சனையை கையில் எடுன்னு சொல்லி இப்போது தான் ஏதோ இஸ்லாமியர்கள் அங்கே தர்காவுக்கு சென்று வழிபடுவது போல், அங்கே ஆடு கோழியெல்லாம் வெட்டுறது போல், இந்துக்களும் இஸ்லா இஸ்லாமியர்களும் கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வருஷங்களுக்கு மேலே அங்கே போய் ஆடு கோழி வெட்டி அழகர் கோயிலில் வெட்டுற மாதிரி, பாண்டி கோயிலில் வெட்டுற மாதிரி சாப்பிட்டு வராங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் யாரை கேட்டாலும் தெரியும். அங்கேருந்து ஆடை பிடிச்சிட்டு போகிறதே இந்துக்கள் தான். முடி எடுக்கிறது சமண பழக்கத்தின் தொடர்ச்சியாக முடியை மொட்டை எடுக்கிறது, அங்கே மொட்டை எடுக்கிறாங்க, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இதை நான் மட்டும் சொல்லலை. அதாவது இந்த இந்த தர்கா நீண்ட காலமாக இருக்குது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வழக்கிலே வந்து சொல்லிட்டாங்க.
கோயில் நிர்வாகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இப்போ மதுரையை பொறுத்தவரை வந்து இதில் வந்து ரெண்டு தரப்புன்ற எல்லாரும் பேசுகிறாங்க. ரெண்டு தரப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தர்கா நிர்வாகம் அவங்களுக்கு தீர்ப்பில் என்ன வந்துச்சோ அந்த இடத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஒரு அடி கூட அவங்க எக்ஸ்ட்ரா கேட்கல. கோயில் நிர்வாகம் அவங்க இடத்துக்குள்ளே அவங்க கோயில் நிர்வாகத்தை கோயிலை பராமரிச்சுட்டு வராங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. திருப்பரங்குன்றம் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மதுரை மாவட்ட மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதில் சம்பந்தமே இல்லாத காடேஸ்வரா சுப்பிரமணியம், காரைக்குடி ஹெச் ராஜாவும் வேலூர் இப்ராஹிம் வந்து இங்கே பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. பொன்மாணிக்கவேல் இங்கே பிரச்சனையை உண்டு பண்ணுறாரு. சாதாரண மக்கள் இங்கே இருக்க யாருக்கு எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இந்த மாவட்டத்தில் வந்து கிடையாது. அதை நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு அரசியலுக்காக மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இவங்க இந்த வேலையை செய்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, சட்ட ரீதியாக இது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முடிஞ்சு போன பிரச்சனை. நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முடிஞ்சு போன பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கோயில் நிர்வாகம் மதுரை ஃபர்ஸ்ட் அடிஷனல் சப்கோர்ட்டில் ஒரு வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. சார் கொஞ்சம் வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் வந்து கோயில் இந்த மலை நிர்வாகம் வந்து யாருக்கு என்பது வழக்கு முக்கிய முதல் எதிர்மனுதாரர் வந்து அரசாங்கம். அரசாங்கம் வந்து அன்னைக்கு உள்ள மதுரை மாவட்ட நிர்வாகம் கோயில் மொத்த மலை திருப்பரங்குன்ற மலை மொத்தமும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவஸ்தானம் வந்து எங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. கோயில் நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வழக்கு போடுது. அந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் போடப்பட்டு முந்நூறு சான்றாவணங்கள் மார்க் பண்ணுறாங்க. இருபத்தோரு சாட்சிகளை விசாரிக்கிறாங்க. அதற்கு பிறகு பிஜி ஐயர் என்ற P G Ramaiyar P G Ramaiyar third additional sub court judge அவர் வந்து இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக தர்கா, பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு, அதனை ஒட்டிய மண்டபம், அதற்கு போகிற படி, தர்கா அமைஞ்சிருக்கிற அமைஞ்சிருக்கிற மலை உச்சி, கொடிமரம், இவர்களெல்லாம் இஸ்லாமிய, இதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், மீத மலை வந்து கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தம் என்று தெளிவாக தீர்ப்பில் வந்து சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பில் சொன்னது இஸ்லாமியர்கள் சொத்து அப்படின்னு சொன்னது. அந்த சொத்துல அவங்க இன்னைக்கு அவங்க மத வழிபாட்டு உரிமையை பயன்படுத்துறதை யார் தடுக்க முடியும், ஏன் எப்படி தடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. இவங்க அதில் நீ ஆடு கோழி வந்து பலியிடாத, இதை செய்யாத, அதை செய்யாதன்னு எப்படி சொல்ல முடியும்? திருப்பரங்குன்றம் மலையில், திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் நீ இப்படி பூஜை செய்ய அப்படி பூஜை செய்யின்னு சொல்லி இஸ்லாமியரில் வேறு தரப்பை யாராவது சொன்னால் ஏற்றுக்கிறோமா? அதே போல தான் அவங்களுக்கு சொந்தமான சொத்துன்னு சொல்லிட்டாங்க. இது அங்கே மட்டும் இல்லை, அடுத்து ஹைகோர்ட்டு போகுது, பிரிவி கவுன்சில் போகுது. பிரிவி கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதே தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ராம் ஐயர் தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ராஜா ஐயருக்கு என்ன பிரச்சனை தான் மதுரை மக்கள் நாங்கள் கேட்குறோம். சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு வழக்கு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தீர்ப்பாகுது. சுப்பிரமணியன்ற நீதிபதி அதே தேர்டு அடிஷனல் சப்கோர்ட்டில் மதுரையில் தீ வழக்கு நடந்து கோயில் நிர்வாகம் தான் அப்பயே வழக்கு போடுறாங்க. ஒரு சுனை ஒன்று சொல்கிறாங்க, அந்த சுனையை இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அது இவங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தான் வருது. ஏற்கனவே இந்த வழக்கு பிரிவி கவுன்சிலில் தீர்க்கப்பட்டுச்சு, அதனால் இது இஸ்லாமியர்களுக்கு இந்த இது சொந்தமானதுன்னு சொல்லி மிக தெளிவாக வந்து அவர் தீர்ப்பில் வந்து சொல்கிறாரு. அந்த வழக்கு நம்பர் ஓஎஸ் ஐநூற்றி ஆறுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு பதினொன்று.
ஸோ வெள்ளைக்காரர்கள் காலத்துக்கு முன்பே, நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்பே இது நூறு வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு.
ஆ
அவ்வப்போது அப்பவே ஒரு உரிமை கோரி அல்லது ஒரு இந்து தரப்புல பக்தர் ஒருத்தர் போயிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மதுரை நீதிமன்றம் அதை நிராகரித்து முஸ்லீம்களுக்கு உரிமை இருக்கக்கூடிய இடம் அந்த தர்காவும் பள்ளிவாசலும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரையிலும் அந்த சர்ச்சை தொடருது. இப்போ அண்மையில் கூட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போனது. அப்போதும் அவர்களுக்கு இருக்கிற உரிமை உறுதி செய்யப்பட்டது அப்படின்ற ஒன்று இருக்குது. இப்போ லீகல் பொசிஷன் இப்படி இருக்கும்போது இப்போ வந்து சென்டிமெண்ட்டாக சில பிரச்சனைகள் மேலே வருது. இதில் வந்து திருப்பரங்குன்றத்தில் அமைஞ்சிருக்கிற சுப்பிரமணிய சாமி கோயிலையும் மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாஷா பாதுஷா தர்காவையும் மையப்படுத்தி முருகன் மலையை காக்க திருப்பரங்குன்றத்துக்கு வருக அப்படின்றது இன்னைக்கு இவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்து முன்னணி அண்ட் சங் பரிவார் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முழக்கம். அது முருகன் மலையை காக்க திருப்பரங்குன்றத்துக்கு வருக, அதனுடைய புனிதத்தை காப்பாற்றணுன்றது இன்னொரு ஆஸ்பெக்ட். இந்த கான்ட்ரவர்சி திடீர்னு ஏன் வருது திரு வாஞ்சிநாதன்?
ம் அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அவங்க எந்த பிரச்சனையை எடுத்து ஒரு மதப்பிளவை உண்டு பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம் என்பதற்கான பல்வேறு பிரச்சனைகள் அவங்க வந்து தேர்வு பண்ணுறாங்க. அதில் திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. அதை மையப்படுத்தி அண்ணாமலையே இங்கே போட்டியிட வைக்கிறது என்ற வகையில் இங்கே பேசி திட்டமிட்டு தான் இது வந்து வருது. இது ஒரு ஸ்கீமாக நடக்குது. அதாவது இங்கே ஒரு ஆர்டிஓட்டு போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அங்கே போய் லோக்கலில் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, ஹெச்ஆர்என்சியில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ரெண்டு மாதமாக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்றைக்கி அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாற்றுறது அப்படின்ற வகையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு உண்மையிலே முருகன் மேலே மதிப்பு இருந்தால் கோயிலுக்குள்ளே பிஜேபி கொடியை கொண்டு போய் வந்து இன்றைக்கி போராட்டம் பண்ணுவாங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட பிறகும் கோயிலுக்குள்ளே போய் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. இவர்கள் நோக்கம் வந்து கடவுளை காக்கிறதான்னு கேட்குறேன். சரி, இவங்க கடவுளை காக்கிறோம் முருகனை காக்கிறோம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கோயில் முருகன் கோயில், சுப்பிரமணியன்னு பேர் யார் வச்சது? சமஸ்கிருத பேரை. அது பரங்குன்றம். சங்க இலக்கியங்களில் பரங்குன்றம் பேர் இருக்குது. அந்த பேரை மாற்றி ஸ்கந்தர் மலைன்னு சமஸ்கிருதத்தில் பேர் வச்சது யார்? அங்கே கொற்றவை கோயில் இருக்குது, அதை பேர் மாற்றினது யார்?
வரிசையாக எல்லாத்துக்கும் பேரை மாற்றிருக்கிறாங்க. கொற்றவை துர்க்கைன்னு மாற்றிருக்கிறாங்க, தவ்வையை வந்து ஜோஸ்டா தேவின்னு மாற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த கோயிலில் தமிழர்கள் பூஜை பண்ண முடியுமா சொல்லுங்க? அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டம் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கிறாங்க. அந்த தமிழர்கள் கட்டின கோயில் பிறப்பால் பார்ப்பனர்கள் தவிர வேற யாருமே அங்கே போய் பூஜை பண்ண முடியாது. இது எப்படி நடந்துச்சு? அந்த கோயில் வந்து இன்னைக்கு சிக்கந்தர் மலை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இப்போ வந்து கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் இவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் தீர்ப்புல மிக தெளிவான விளக்கம் இருக்குது. மதுரை கெஜெட்டில், அதே போல் மதுரை மேனுவலில், இனாம் ரிஜிஸ்டரில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சுலேருந்து அதற்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அந்த மலை பல்வேறு பேர்களில் பல்வேறு காலங்களில் அழைக்கப்படுது. ஆனால் இப்போ தான் இஸ்லாமியர்கள் ஏதோ வந்து சிக்கந்தர் மலைன்னு பேரை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தீர்ப்பில் உள்ள வடியரே படிக்கிறேன். நீதிபதி ராமையர்னு தீர்ப்பில் தீர்ப்போட பதினாலாவது பக்கத்தில் பதினாறாவது பாராவில் that it is an ancient one admits of no doubt it may be useful in this connection to give a sort of mosque மாஸ்கை பற்றிய டிஸ்கஷனில் இது ஆன்சியன் ஒன் நோ டவுட்னு சொல்கிறார். அதற்கப்புறம் Manyam from the register of Manyams prepared in eighteen fifty there is a statement that the village of Thanakonkulam had been granted to meet the expenses of the mosque at Sikandar Malai. அதே போல் இன்னொரு டாக்குமெண்ட்டு அதுலேயும் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு முன்னாடியே இது இருந்தது அப்படின்னு அடுத்த டாக்குமெண்ட்டு. அடுத்து வந்து it is clear that the mosque has been existing for over a century. Reference is made to the mosque and the Sikandar Malai in the Madurai manual and Madurai district gazette அப்படின்னு சொல்லி நீதிபதி ராமையர் கிளியராக சொல்லியிருக்கிறாரு. இது சிக்கந்தர் மலை என்ற ஆவணங்கள் இருக்குது, ஸ்கந்தர் மலைன்னு ஆவணத்தில் இருக்குன்னு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கந்தர் மலைன்னு பேரை பரங்குன்றத்தை மாற்றினது யாருன்றதான் எங்கள் கேள்வி. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்து சிக்கந்தர் மலைன்னு மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்றது அப்பட்டமான பொய். ரெண்டே பிரச்சனை தான் அவங்க சொல்கிறாங்க. ஆடு கோழியை வந்து இவங்க வந்து பலியிடுறாங்கன்னா இரநூறு முந்நூறு ஆண்டுகளாக இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் அங்கே வந்து போய் பாண்டி கோயிலை போல் அழகர் கோயிலை போல் அங்கே சமைச்சு சாப்பிட்றாங்க, ஆடு கோழி வெட்டுறாங்க. இது அசைவ உணவு சாப்பிட்றது தவறுன்ற இந்துத்துவ கருத்தாக்கத்திலிருந்து வருது. இப்போ இப்போ குலசாமி கோயிலில் நாளைக்கு வெட்டுறதை இவங்க தடை பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரில. இன்னொன்று சிக்கந்தர் மலையின் பேரை மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. ஸ்கந்தர் மலைன்னு அவங்க தான் மாற்றிருக்காங்க சமஸ்கிருதத்தில். சிக்கந்தர் மலை என்ற பெயரை மாற்றுவதற்கு இன்னைக்கு மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அது ரிஜிஸ்டரில் எல்லாமே எல்லா அரசு ஆவணங்கள்ல இருக்குது. நீதிபதி ராமையர் அவர்கள் அது தீர்ப்பில் வந்து கிளியராக சொல்லியிருக்கிறார்.
திருப்பரங்குன்றம்னாலே மலை தானேங்க. குன்று குன்றம்னாலே மலை தானே
திருப்பரங்குன்றம்னாலே மலை தான். ஆமாம், இல்லை அது பரங்குன்றன்றதை வந்து இவங்க ஏன் ஸ்கந்தர்னு மாத்துறாங்கன்னு கேட்குறேன். சமஸ்கிருதத்தில் யார் மாற்றணும்னு எங்கள் கேள்வி. இப்போ இஸ்லாமியர்கள் மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, எப்படி இவங்க மாற்றுறாங்க? ரெண்டாவது, இதெல்லாம் லோக்கலில் எந்த டிஸ்பியூட்டும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி
இன்னைக்கு போராட்டத்தில் கூட வந்து லோக்கல் மக்கள் எத்தனை பேர் பங்கேற்றாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, யாரும் கிடையாது.
சார், ஒரு ஒரு இடம் இருக்குன்னா காலங்காலமாக மக்கள் என்ன பெயரிட்டு அழைத்து வர்றாங்களோ அந்த பெயர் தான் அந்த ஊர்களில் நிலைக்கும். இது என்ன கவர்மெண்ட் பில்டிங்? அது ஒரு க புதுசாக ஒரு கட்டடம் கட்டிட்டு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறது, இந்த வளாகம் அந்த வளாகம்னு பேர் வைக்கிறதுக்கு.
இது எப்படி ஒருத்தங்க மாத்திர முடியும்?
ரெண்டாயிரம் வருடங்களாக பல்வேறு பேர்கள் அது அழைக்கப்படுது. சங்க இலக்கியத்தில் ஒரு பேர், அடுத்து ஒரு பேர், அடுத்து ஒரு பேர். அங்கே சிக்கந்தர் சமாதி வந்ததுனால சிக்கந்தர் மலைன்னு பேர், திருப்பரங்குன்ற மலைன்னு பேர், இப்படி பல்வேறு பேர்கள். இப்போ மதுரை அரிட்டாப்பட்டி மலை இருக்குது. அரிட்டாப்பட்டி மலையை கலிஞ்ச மலைன்னு மக்கள் சொல்கிறாங்க. ஓவா மலைன்னு சொல்லி அங்கே இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க. அரிட்டாப்பட்டி மலை நாங்கள்லாம் மதுரையில் இருக்கவங்க சொல்கிறோம். ஒரே மலைக்கு இன்றைக்கி மூணு பேர் இருக்குது. இப்படி இருக்க தானே செய்யும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.